வணக்கம். இதை பார்க்கக்கூடிய அனைவரும் தண்ணி எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எல்லாருமே தண்ணி இல்லாம வாழ முடியுமா? காலையில எழுந்து தண்ணி குடிச்சீங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சோம், சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிச்சோம், மருந்து போட்டுக்கிறதுக்கு தண்ணி குடிச்சோம். ஸோ தண்ணி இல்லாம வாழவே முடியாது. நான் என்ன சொல்றேன்றதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு வாங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, முழுமையா பாருங்க. ரொம்ப மிக முக்கியமான விஷயம் பாருங்க, பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டீங்களா? எந்த அளவுக்கு ஒரு மனசு வலிக்கக்கூடிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். சிவகங்கையில ஒரு குக்கிராமம் நாட்டக்குடி. ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இதுக்காக தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வீடுதோறும் டேப் வாட்டர் தண்ணி, டேப்பை திறந்தா தண்ணி வரும், அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அது கடந்த 4 வருடத்துல 4 இயர்ஸ் வருஷத்துக்கு நீங்க கணக்கெடுத்தா கூட கிட்டத்தட்ட 1100 கோடி 1200 கோடி அது போல கொடுத்திருக்காரு. அப்ப தோராயமா எடுத்துக்கிட்டீங்கன்னா 4800 கோடி வரைக்கும் கொடுத்திருக்காரு. அப்ப அந்த காசு என்னதான் பண்ணீங்க? ஒரு கிராமமே இந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போறாங்க. என்ன அரசாங்கம் நடக்குது? எல்லாருக்கும் இதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அரசாங்கத்தை மட்டும் குத்தம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல இருந்து இதே மாதிரி நம்ம ஒரு நாள் வெளியே வந்தா என்ன ஆகும்? சென்னை மாநகரத்திலேயோ கோயம்புத்தூர்லயோ தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இதுக்கான தீர்வு தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் நிறைவேற்றணும். ஆனா இந்த இடத்துல இந்த அரசாங்கம் இதை தவற விட்டுருக்கு. ரொம்ப வேதனையா இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எவ்வளவுதான் நீங்க பண்றதை தாங்கிக்கிறது ஒண்ணுமே புரியல. மக்கள் தான் திருந்தணும் போல இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்த திட்டத்தை என்ன பண்ணீங்கன்னே தெரியல. அந்த ஊர்ல வேதனையா இருக்கு.